அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டதான், நம்ம எல்லாரும் நம்ம அத்தனை பேர்த்துக்கு சம்மந்தப்பட்டதான். அது தமிழ்நாட்டில் தான் இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று. அது ஒரு ரவுடி கும்பலால், அது அரசியல் கட்சி, அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக வேறு இருக்குது. அந்த அரசியல் கட்சியால் இந்த சட்டம் எப்படியெல்லாம் பொதுமக்களை பாதிப்புக்கு உள்ளாக்குது. அந்த நபர் யார்? அவர் நல்லா வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்ட்டும் போட்டிருக்காரு. அதுக்கு காரணமே இந்த சட்டம் தான். அந்த சட்டம் தான், சட்டை இல்லை சட்டம் தான், சட்டத்தால் வந்த சட்டை அது. புரியுதுங்களா? அதாவது என்னடா உளர்ற அப்படிங்கிறீங்களா? அதை பற்றி தான் காணொலி தான் இது. அதை பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அதாவது வந்து ஒரு கத்தி எடுத்து ரெண்டு பேர்த்து கையில் கொடுக்கணும்னு வைங்க. அதாவது ஒரு ரவுடி ஒன்று டாக்டர் ஒன்று கையில் கொடுத்தா ரவுடி எதுக்கு பயன்படுத்துவான், டாக்டர் எதுக்கு பயன்படுத்துவான்னு தெரியும். அது மாதிரி தான் ஒரு சட்டத்தை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த சட்டத்தை பயன்படுத்துகிற நபர் யார், எப்படிப்பட்ட ஆளாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அது எம்ஜிஆர் காலத்தில் அவர் வந்து அந்த சட்டத்தை போட்டார்னா இன்னைக்கு இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் அந்த மாதிரி இருந்தது. அது என்ன சட்டம்ங்கிறது உங்களுக்கும் தெரியும். pcr act, SC ST act. அந்த சட்டத்தை அன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் அது தேவைப்பட்டிருக்கலாம். எம்ஜிஆர் காலகட்டங்கள்ல அது நடந்திருக்கலாம், ஒவ்வொரு பக்கமும் நடந்திருக்கு. அதனால் அது பயன்படுத்திருக்கலாம். அப்போ இந்த திருமால ஒரு கோழி குஞ்சு, திருமா குஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஆளு தான் பிறந்தே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த திருமா ஆட்டமெல்லாம் அப்போ ஒரு மயிரும் கிடையாது. இப்போ தான் அந்த திருமா ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்குது, தெலுங்கு திருமா ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து இன்னைக்கு அந்த சட்டத்தால் பொதுமக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த pcr ஆக்ட்னால பார்த்தீங்கன்னா இது திருமா கும்பல் எப்படி பயன்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சமூகத்தை சேர்ந்த ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வர்றது இல்லையா? வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி இந்த சமூகத்துக்குள்ள அந்த சமூகத்துக்குள்ள ஒரு சண்டை வந்துருச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக தான் போவாங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த திருமா கும்பல் தான் அதை பெருசுபடுத்தும். அதை எப்படி பெருசுபடுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனை பாதிக்கப்பட்ட நபர் கூட ஒரு பக்கம் கோர வச்சு நீ கம்முனர் உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இப்படியே விட்டா அவங்கெல்லாம் இதே மாதிரி போயிடுவாங்க, நாளைக்கு உன்னை அடிப்பாங்க, கொலை பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு போய் அவங்கள ஒரு பிரைன் வாஷ் பண்ணி அவங்கள அப்படியே கோர வச்சிருப்பான். அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவன் வந்து சமாதானமாக போயிடலாம், இந்த கேஸெல்லாம் வேண்டான்னு தான் அவனும் நினச்சிருப்பான். இவன் பேசுகிற பேச்சுல மண்டையை கழுவி அவனை உட்கார வச்சிருவாங்க. அவனுக்கு ஒன்றும் புரியாது, என்னடா செய்யறதுனே புரியாது. அந்த நிலைமைக்கு அவன் ஆளாயிருப்பான். இவன் என்ன பண்ணுவான், திருமா கோஷ்டி சேர்ந்த அந்த வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், அந்த செயலாளர் இருப்பான். அவனுக்கு சோத்துக்கு வழி கிடையாது, இதுதான் வழி, இதை தான் பொழப்பா வச்சிருப்பானுங்க. இவன் என்ன பண்ணுவான், பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட போய் உன் பேரில் அவன் கேஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான், கேஸ் கொடுத்தா தெரியுமில்ல, எடுத்தோடனே மிரட்ட மாட்டான், கேஸ் கொடுத்தா உங்களுக்கு தெரியுமில்ல, ஏன் போய் நீங்களாம் இருக்கிற வசதிக்கு உங்களுக்கெல்லாம் நீங்களாம் வந்து ஸ்டேஷன் அங்கேயும் இங்கேயும் அலையணுமா? இவனுங்களே எப்போ இப்படி தான் பண்ணுவானுங்க. ஏதோ ஒரு 5 10 கொடுத்து தள்ளி விட்டு போங்களா, நீங்கள் ஏன் போய் ஸ்டேஷனுக்குலாம் வந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு அப்படி பேசுவானுங்க. நம்மளால உடனே என்னம்மா அதெல்லாம் முடியாது, அவனை பண்ணுறது பண்ண சொல்லு அப்படின்னா போயிட்டு அடுத்த நாள் திருப்பி வருவான். சரி வேற வழி இல்லை, இது வந்து அவன் இன்னும் நான் ஒருத்தன் தான் இருந்தேன், இப்போ எங்கள் கட்சியில் சொல்லிட்டான், கட்சிக்காரங்கெல்லாம் 100 பேர் வர்றாங்க, ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது இருக்கும், இனி பிரச்சனை பெருசாயிருச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் பார்த்து முடிச்சுக்கணும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பான். அப்போ வந்து இருந்தாலும் கொஞ்சம் ஜர்க்கா, சரி 100 பேர் வர்றாங்க 200 வர்றாங்க ஸ்டேஷனு அப்படிங்கும்போது இவனே ஒரு ரேட்டையும் பிட்டா போட்டுருவான். சரி இவங்ககிட்ட இவ்வளோ கேட்டால் தருவாங்க, இதுக்கு மேலே கேட்டால் தரமாட்டாங்க அப்படிங்கிறதுல தெளிவாக மேப்பை இவன் கரெக்டாக மேப் போட்டுருவானுங்க. ஏன்னா இவங்களுக்கு பயிற்று அரசியல் பயிலரங்கமே இதுதான். ஒரு நபரை பார்த்து அவரிடம் பின்னணியில் எவ்வளோ சொத்து இருக்கும், அவருடைய என்ன பணம் கேட்கலாம், நஷ்டீடாக கேட்கலாங்கிறத எப்படி கணிக்கலாம், அவங்க பேச்சை எப்படி பேசணும், அவங்கள்ட்ட எப்படி வர வைக்கணும் அப்படிங்கிறத இவங்களுடைய அரசியல் பயிலரங்கம். அதுதான் திரும்ப ட்ரைனிங், திம்மவாலு ட்ரைனிங். இது முழுக்க முழுக்க தெலுங்கு கும்பல் தான் இதை செய்யும், புரிஞ்சுங்களா? தமிழ் பேசுகிற ஜாதியில் இருக்கிற யாரும் பண்ண மாட்டாங்க, தெலுங்கு கும்பல் தான் திருமா வளவன் கும்பலே. அதனால தான் திரும்ப வந்து சைலண்டாக இருப்போம். தான் பறைன்னு சொல்லுவார், பறையெல்லாம் கிடையாது, தெலுங்கு தான், அது நல்லாவே தெரியும். இந்த தெலுங்கு பேசக்கூடிய மாதாரிங்கிறாங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கும்பல் தான் இந்த வேலையை செய்வாங்க. கும்பல் வச்சு தெலுங்கு பேசுகிற கும்பல் நாளைக்கு பிரச்சனையாகட்டு சரி என்ன கேட்குறேன்னா சரி ஒரு 50,000 கொடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் அப்படி இப்படியும் பேசி கடைசியில் ஒரு 30,000 வாங்கிடுவாங்க. 30,000 வாங்கிட்டு 20,000 இந்த நகர செயலாளரை எவனோ ஒரு வருவான்லங்க மாவுள் வாங்குற ரவுடி, அவன் 20,000 பாக்கெட்டில் வச்சுட்டு ஒரு 10,000 கூட அவன் கையில் கொடுத்துட்டு, ஏண்டா நானும் கேட்டேன் நீ இன்னும் அது இதையும் பேசியிருக்கிற, கடையில் அதை பண்ணது சரியில்லை, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற, உன்னால வேலைக்கே வச்சிருக்கக்கூடாது, எங்குமான மரியாதை போதுரா அப்புறம் அப்படி ஒரு அந்தரபல்ட்டி அடிச்சு அவன்கிட்ட சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சுட்ருவாங்க. இந்த பிரச்சனையும் உள்ளாம பண்ணிடுவாங்க. இதைத்தான் இவங்க தமிழ்நாடு முழு கிராம பகுதியில் பண்ணுவாங்க. சிட்டிக்குள்ளே வேலை செய்கிற ஆட்களை இவங்க தான் இந்த வேலையை செய்வாங்க. தெலுங்கு கும்பல் தான் இந்த வேலையை செய்யும். அவங்க தான் திருமா திருமா திருமான்னு இருப்பாங்க. ஆனால் ஓட்டு போடுறது என்னவோ எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர திருமாவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் மாமூல் வசூல் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு ஒரு வசதியாக போயிடும். எல்லா பக்கமும் சேரி மக்கள் சேரி மக்கள் சொல்லி கொடியேற்றி வச்சிருக்கிறதுக்கு காரணமே மாமூல் வசூல் பண்ணுறதுக்கு தான். அவர் ஹோட்டல் கடை மற்ற நிறுவனங்கள் எங்கே வேலை செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அப்பப்போ மாமூல் வாங்கிக்கிறது, இந்த வேலையை தான் இந்த திருமா கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த சட்டத்தால் பாதிக்கப்படுறதா இருக்கு, மற்ற அத்தனை சமூகத்தை சேர்ந்தவங்களும் இந்த சட்டத்தால் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த சட்டம் நமக்கு தேவையா தேவையில்லையா? கமாண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த சட்டத்தை நம்ம எடுத்தா தான் இந்த நாடு உருப்படி ஆகும். இதை வச்சு தான் திம்மவாள் கோஷ்டி வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்ட்டும் போடுது, பொலிரோ கார் வாங்குது. அப்போ எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்குதுன்னு பாருங்க. இதை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு ஸ்டாலின் அவர் எப்படி பிட்டு பேப்பர் ஸ்டாலின் சொல்லலாம். பிட்டு அடிக்கிற ஸ்கூலில் பிட்டு அடிக்கிறாங்களா, அது மாதிரி பிட்டு வச்சு தான் பேசுகிறாரு. அந்த பிட்டு பேப்பர் ஸ்டாலினை நீங்கள் அவருக்கு ஏதாவது ஒரு பேர் வைங்களேன், நல்ல பேரா. 2026 அது ஃபேமஸ் ஆகட்டும். உங்கள் மனசில் பட்ட சூப்பர் பேரா ஒரு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த பிட்டு பேப்பர் ஸ்டாலின் பக்கத்தில் வச்சுக்குது. ஏன்னா இது அடிக்கிற கொள்ளையே அது பேசக்கூடாது இல்லை. ஏன்னா திருடன் திருடன் ஒன்று சேர்த்துட்டா பிரச்சனை இல்லை. இது கூட்டா திருடிட்டு அப்புறம் ஒருத்தர் வெளியே விட்டாக்க எல்லா விஷயம் வெளியே வந்துடும், எங்கெங்கெல்லாம் திருடினாங்க அப்படின்னு எச்சா மானம் கெட்டு போயிரு. இப்போ வந்து தமிழா முழுக்க நாரி தான் கிடக்குது. இவங்க சொல்லினாலும் அத்தனையும் தெரியும். டாஸ்மாக் ஊழல் என்ன பண்ணுறாங்க, டாஸ்மாக் ஊழல் தான் கொடிகட்டி பறக்குது. அது இல்லாமல் ரியல் எஸ்டேட்டில் எவ்வளோ வாங்கி போட்டுக்கிறாங்க அப்படின்னு பட்டையாக கிளப்பி கிடக்குது. இந்த ஊழலுக்கெல்லாம் வெளியே வரக்கூடாது, அதிகமாக பேசக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த திருடனையும் கூட வச்சுருக்குது. ரெண்டு திருடனும் ஒன்றா இருக்காங்கன்னா அதுதான் காரணம், வேற ஒரு காரணமும் கிடையாது. இதெல்லாம் ஒரு முடிவு கட்டணும், இந்த pcr ஆக்டுக்கெல்லாம் முடிவு கட்டணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா 2026 தேர்தல் தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி மிக சரியாக நான் தேர்ந்தெடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளி சந்திக்கலாம்.
We were strangers, but I know for sure we got some.